ஆனைக்குட்டின்ற ஒரு ஊர்ல அழகேசன்னு ஒரு ஏழை இளைஞன் இருந்தானாம். அவன் பக்கத்து ஊர்ல ஜம்பு என்ற ஒரு ஜமீன்தாரிடம் வேலை பார்த்து வந்தானாம். கடுமையா உழைச்சானா ஜமீன்தாருக்கு. ஆனா இருந்தாலும் ஜமீன்தார் ஒண்ணுமே கொடுக்க மாட்டாராமா, சாப்பாடு மட்டும்தான் போடுவாராமா. இருந்தும் தனக்கு கொடுத்த வேலைய ஜமீன்தாருக்கு ரொம்ப சந்தோஷமா உண்மையா வேலை பார்த்துட்டு இருந்தானாமா. ஜமீன்தார் கொடுப்பதுல தன் தாயாருக்கும் பொருட்களை வாங்கி கொடுத்து அனுப்புவானாமா. இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து வேலை பார்த்த பிறகு தாயை பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறதுக்கு அஹ், ஜமீன்தாரிடம் சொன்னானாமா.
முதலாளி, நான் வேலைக்கு வந்து ரெண்டு வருடம் ஆச்சு எங்கள் அம்மாவை பார்த்து. அதனால் நான் ஊருக்கு போயிட்டு வரேன் முதலாளி. உங்கள் உத்தரவு வேணும் முதலாளி.
ஜமீன்தாருக்கு அவரை விடுறதுக்கு மனசே இல்லையாம்மா.
சரி அழகேசா, போயிட்டு வா. ரெண்டு வருஷமா இங்கே வேலை பார்த்ததுக்கு இந்த அஞ்சு தங்க காசுகளை செலவுக்கு வச்சுக்கோ.
அவனும் மனம் கோணாம தாயாரை பார்க்க போகிற மகிழ்ச்சியில சந்தோஷமா வாங்கிட்டு முதலாளிக்கு நன்றி சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பினானாமா. அந்த ஊர்ல ஒரு பெரிய திருடன் ஒருவன் இருந்தானாமா. ஜம்மு ஜமீன்தாரோட வீட்டை ரொம்ப நாளா நோட்டம் போட்டுட்டே வந்தானாம். அழகேசன் இருந்த வரைக்கும் அவனால திருட முடியலையாமா. அழகேசன் ஊருக்கு கிளம்புறதையும் அவன் சம்பளம் வாங்கிட்டு போறதையும் பார்த்து நிறைய தங்கத்தை எடுத்துட்டு போவான் அப்படின்னு நினைச்சிட்டே இவன் நினைச்சிட்டு இருக்கானாமா. அதுக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணானா, ஜமீன்தார் வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து வீட்டுக்குள்ள போய் அங்க பாதுகாப்பாக வச்சிருந்த தங்க காசுகள், நகைகள், ஆபரணங்கள் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு பெரிய மூட்டையா கட்டி வச்சானாமா. பேராசை யாரைதான் விட்டது? அந்த திருடனுக்கு மூட்டை கட்டி வச்சிருக்கிற பொருட்கள் பத்தாதுன்னு அழகேசன் கையில இருக்கிற பொருட்களையும் பிடுங்கிறதுக்கு திட்டம் போட்டானாமா. அவன் எப்படியும் காட்டு வழியில தான் நடந்து போவான், நம்க நம்ம அங்க அவனை மடக்கி அவன்கிட்ட இருந்து திருடிக்கலாம்னு சொல்லி நினைச்சு குறுக்கு பாதையில ஓடி போய் காட்டுல ஒளிஞ்சுக்கிட்டானாமா. அழகேசன் வந்து காட்டு வழியா போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல குள்ளமா ஒருத்தவன் கீழே விழுந்து கிடந்தானாமா. ஓடி போய் அவனை தூக்கி தண்ணி கொடுத்தானாமா. சிறிது நேரத்திலேயே அந்த குள்ளன் வந்து கண் திறந்து இவனை பார்த்தானாமா. அந்த குள்ளனோட தோற்றம் ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சாம்.
ஐயா பெரியவரே, என்னாச்சு? ஏன் மயங்கி இங்கே கிடக்குறீங்க?
தம்பி, என்னைய காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி தம்பி. நான் பசியிலையும் பட்டினிலையும் மயங்கி விழுந்துட்டேன் தம்பி. உன்னால ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சா செய் தம்பி.
ஐயா, இதில் நான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்த வருமானம் இருக்குது. இதில் ரெண்டு தங்க காசுகளை நீங்கள் வச்சுக்கோங்க ஐயா.
தம்பி, உன் இரக்க குணம் என்னை மகிழ்ச்சி கொள்ள செய்கிறது. கைமாறாக நான் உனக்கு உதவ நினைக்கிறேன். எனக்கு சில மந்திரங்கள் சக்திகள் இருக்கின்றன. அந்த சக்தியை மற்றவர்களுக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். அதனால் உனக்கு என்ன வேண்டும் என்று கேள், நான் தருகிறேன்.
அழகேசனுக்கு ஒரே ஆச்சரியமா, என்னடா நம்ம இவருக்கு உதவுனா இவரு நமக்கு உதவுறாராமா, அதுவும் மந்திர சக்தியாலையா, புரியலையே அப்படின்னு சொல்லி திகைச்சு நின்னானாமா.
தம்பி, உனக்கு சந்தேகம் வேண்டாம். உனக்கு உதவி செய்ய இருக்கிறேன். என்ன வேண்டும் கேள்.
ஐயா, எனக்கு இசையில் மிக்க ஆர்வம் உண்டு. நான் ஊதினால் இனிமையாக இசை வரக்கூடிய ஒரு புல்லாங்குழல் கொடுங்க. அதை கேட்டவர்களுக்கு மெய்மறந்து போகிற அளவுக்கு அது இருக்கணும்.
உடனே குள்ள மனிதர் வந்து கண்ணை மூடி ஏதோ மந்திரம் சொல்ல கையில வந்து அழகான புல்லாங்குழல் வந்துச்சாமா. அதை அழகேசனுக்கு கொடுத்து ஆசீர்வாதம் செஞ்சு வேற வழியில போயிட்டாராமா. அழகேசனும் மகிழ்ச்சியா நடக்க ஆரம்பிச்சானாமா. திடீர்னு அவன் முன்னாடி ஒரு பெரிய கத்தியோட ஒரு திருடன் வந்து நின்னானா. மரியாதையா உங்க முதலாளி கொடுத்த காசை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு அழகேசனை மிரட்டினானாமா. அழகேசனுக்கு ரொம்ப பயமா, ஏன் வீணா திருடன் கூட சண்டை போடணும், சண்டை போட்டு உயிரை இழக்கணும் அப்படின்னு நினைச்சு பையில இருந்த மூணு தங்க காசுகளை எடுத்து கொடுத்துட்டானாமா.
என்னப்பா மூணு தங்க காசு தான் கொடுத்திருக்க? அஞ்சு தங்க காசுல உங்க எஜமா உன்கிட்ட கொடுத்தாரு. மீதி ரெண்டு எங்க? அதையும் கொடு, இல்லைன்னா உன்னை கொன்றுவான் பாத்துக்கோ.
ஐயா, என்னை நம்புங்க. நான் வந்து வர்ற வழியில் ரெண்டு தங்க காசை ஒரு குள்ள மனுஷனுக்கு கொடுத்துட்டேன். அஞ்சில் ரெண்டு கொடுத்து போக என்கிட்ட மூணு தான் இருக்கு ஐயா. நம்புங்க ஐயா, என்னை விட்டுருங்க.
இல்ல, நம்ப மாட்டேன். உன் மேல எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. ஒழுங்கா கொடுத்துரு, இல்லைன்னா உன்னை கொன்றுவான் பாத்துக்கோ.
ஐயோ, இவன் உண்மையை சொன்னாலும் நம்ப மாட்டேக்கானே. இப்போ இவன்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது? ஆ, நம்மகிட்ட இந்த மந்திர புல்லாங்குழல் இருக்குல்ல, அதை ஊதி தப்பிக்க முடியுதான்னு பார்க்கலாம். ஐயா, அந்த ரெண்டு தங்க காசையும் இந்த புல்லாங்குழலுக்குள்ள நான் ஒளிச்சு வச்சிருக்கேன். இப்போ நான் அதை ஊதுறேன், வெளியே வந்துடும், உங்களுக்கு எடுத்து தரேன்.
ம், சீக்கிரம் ஊதி எடுத்துத்தா.
அழகேசன் புல்லாங்குழலை வாசிக்க ஆரம்பிச்சோன்னே அதுல இருந்து மென்மையான இசை வெளியே வர ஆரம்பிச்சுச்சாமா. பறவைகள் எல்லாம் மெய் மறந்து கேட்டுட்டு இருந்துச்சாமா. திருடன் மட்டும் என்ன சும்மாவா இருந்தா, அவனும் அந்த இசையை கேட்டுட்டு ஆஹா ஓஹோன்னு தைய தக்க குதிக்க ஆரம்பிச்சுட்டானாமா. இதை பார்த்த அழகேசன் வந்து இசையை நிறுத்தாம தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டே இருந்தானாமா. அப்புறம் என்ன நடந்தது, திருடன் வந்து அங்கேயும் இங்கேயும் குதிச்சு கீழே விழுந்து முள்செடியில விழுந்துட்டானா. விழுந்து உடம்பு ஃபுல்லா ரத்த காயமாயிடுச்சான்.
ஐயோ குத்துதே, ஐயோ குத்துதே, ஐயோ குத்துதே, ஐயோ குத்துதே.
ஐயா ஐயா, தயவு செஞ்சு அந்த புல்லாங்குழல் வாசிக்கிறத நிறுத்துங்க ஐயா. இல்லைன்னா நான் செத்து போயிருவேன் ஐயா. என்னால வலி தாங்க முடியல, ஆடாமலையும் என்னால இருக்க முடியல. நான் வேணா திருடி எல்லா பொருளும் உங்களுக்கே கொடுத்துட்றேன் ஐயா. என்னை விட்டுருங்க ஐயா.
அழகேசனும் அவனிடம் இருந்த எல்லாத்தையும் வாங்கிட்டு அவனை ஒரு மரத்துல கட்டி வச்சுட்டு இவன் ஊருக்கு திரும்ப போனானாமா. அங்க ஜமீன்தாரு, ஐயோ எல்லாமே போயிடுச்சே, நான் சம்பாதிச்ச என் கனவெல்லாம் போயிடுச்சே, நான் தவறா சம்பாதிச்சதுமே சேர்ந்து எல்லாம் போயிடுச்சே, இனிமேல நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருந்தானாமா.
முதலாளி அழாதீங்க. திருடன் திருடியதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அவனை காட்டில் கட்டி வச்சிருக்கேன். உடனே நீங்கள் ஊரில் உள்ள காவலரெல்லாம் கூட்டி போய் அவனை பிடிங்க. இதாங்க, இதில் உங்கள் பணம் நகை எல்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்க.
ஜமீன்தாருக்கு சந்தோஷம் தாங்க முடியலையாமா. இத்தனை நாள் இவனை கொடுமைப்படுத்தி இவன் நம்ம கிட்ட நேர்மையா நடந்துகிட்டானேன்னு சொல்லி அழகேசன் மேல ஒரு பெரிய மரியாதையே வந்துச்சாமா. அப்புறம் ஜமீன்தார் வந்து அவரோட தவறை புரிஞ்சுக்கிட்டு அழகேசன்ட்ட வந்து மன்னிப்பு கேட்டாராமா. கேட்டது மட்டும் இல்லாம அழகேசனுக்கு அந்த ஊர்லயே பெரிய பங்களா ஒன்னும் நிறைய நிலங்களும் எழுதி கொடுத்தானாமா. அழகேசனும் அவங்க அம்மாவும் அற்புதம் அந்த புல்லாங்குழலோட மகிழ்ச்சியா வாழ்ந்து வந்தாங்களாமா. Thank you for வாட்சிங்.